sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/11/2024 வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் 13ஆம் நாள், திரையோதசி திதி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் இன்று காலை 7:36 வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு இனிய நல்ல அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கு இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக இன்று அமையும். அதை போலவே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் செய்து அதன் மூலமான நல்ல வெற்றிகளை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய நாள் இன்றைக்கு. 4ஆம் அதிபதி இன்றைக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்தால் நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். வாழ்க்கை துணை அமைப்புகளில் கொஞ்சம் சண்டை கண்டை போடாமல் ஓரளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிற அமைப்புகள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை யார், யார் புருஷன் யார் பொண்டாட்டி என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்புகள் இப்போது அப்படியே 7ஆம் இடத்து சந்திரனால உண்டு. சந்திரன் இன்றைக்கு சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, நட்புகள் காதலாக மாறக்கூடிய அமைப்பு அல்லது புதிய நட்புகள் உருவாகக்கூடிய அமைப்புன்னு 7ஆம் இடத்துடைய சுபத்தன்மைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய தன்மைன்னு சொல்லுவேன். ஒரு அண்ணன் தம்பிகளோடாவது சேர்ந்து அல்லது சித்தப்பா பெரியப்பா மக்கள் போன்றவர்களோடு ஏதேனும் ஒரு நிலையில நம்ம தனியாக இதை செஞ்சால் சரியாக வராதுங்க, ஒருத்தரையோ 2 பேரையோ இல்லை 4 பேரையோ கூட்டாக சேர்த்து கொண்டு இதை செய்வோம் என்கின்ற மாதிரியாக மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு கூட்டு முயற்சிகளுடைய சிந்தனைகள் வரக்கூடிய, அது அப்படியே நல்ல விதமாக பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நல்ல அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுவான ஒரு தன்மையில் உங்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். 6ஆம் இடத்துல சந்திரன் உங்களுக்கு சுப அமைப்புல இருந்தாலே என்ன நடக்கும்? கடந்த காலத்துல ரொம்ப நோய் நொடியாக இருந்தது. ஒரு 3 மாசமாகவே, 6 மாசமாகவே, 1 வருஷம் 2 வருஷமாகவே உடம்பு நிலைமை சரியில்லை, அல்லது ஆஸ்பத்திரிக்கு போனால் என்னன்னே டாக்டர் தெரியலன்றாரு. நல்லா தாங்க இருக்கிறீங்க, மனசுல தாங்க உங்களுக்கு பிரச்சனைன்றாரு. எனக்கு தானே தெரியும் என் உடம்புக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் என்கின்ற மாதிரியாக உடல்நிலை சரியாமல் இருந்து வந்து ஒரு மாதிரியாக சோர்வு, சலிப்பு போன்றவைகளை அடைந்திருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் வரக்கூடிய அமைப்பிற்கு நோய் நொடிகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கே முழுசும் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. தீர்வதற்கான ஆரம்பம் ஒரு நாள்ல நடக்கும் இல்லையா? இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள போயிடும், ஒரு மாசத்துக்குள்ள போயிடும், 3 மாசத்துக்குள்ள நோய் தீர்ந்துரும். இந்த மாதிரியாக நோய்கள் தீரக்குவதற்கான ஆரம்ப நாளாக இந்த நாள் அப்படியே ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்குங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாகவும் கடன் வாங்க தேவையில்லாத நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய நாளான இன்று ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் இன்றைக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏற்கனவே ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இப்போது 5ஆம் இடத்துலையும் சந்திரன் வந்திருக்கிறதுனால கடந்த காலத்துல எதுல அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சீங்களோ, யாரை ஜெயிக்க முடியலன்னு நினைச்சீங்களோ, எந்த பழக்க வழக்கங்களை விட முடியலன்னு நினைச்சீங்களோ, உண்மையை சொல்லப்போனா இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மனக்கட்டுப்பாடு அதிகம் இருக்கக்கூடிய, அதை நீங்களே விரும்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு சில நிலைகள்லங்க ஒரு 3 வருஷம் டைம் சரியில்லை, இந்த டைம் சரியில்லாத நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு நட்புல போய் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரியான ஒரு பழக்கத்துல போய் மாட்டிக்கிட்டேன், எனக்கு தேவையில்லாத சில விஷயங்களை நான் செஞ்சு தொலைச்சிட்டேன், இந்த மாதிரி அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பது போன்ற பாதை தெரியாத அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு மனக்கட்டுப்பாடு அதிகமாக இருந்து உங்களுடைய குலதெய்வத்தின் அருளாலையும் ஆசினாலையும் வழிகாட்டுதல்னாலையும் இன்றைக்கு எது உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைந்திருக்கிறது. மிதுனராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் சமீபத்தில் கிடையாதுங்க. இன்னும் ஒரு 4-5 வருஷம் 10 வருஷம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் சுக்கிரனுடைய வீட்டில் சுபத்தன்மையோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. சோதனைகள்லாம் அப்படியே படிப்படியாக மாறப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த 2 நட்சத்திரக்காரர்களும் கடந்த 2 வருஷங்களாக படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் தான் கடகராசியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் புருஷனோ பொண்டாட்டியோ பிள்ளைங்கள ஏதோ ஒன்றும் யாரோ ஒருத்தர் கடகராசிக்காரங்க இருந்தாங்கனாலே அந்த குடும்பத்தில் கடுமையான பணப்பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள் போன்ற ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன்டா நம்ம சண்டை போட்டுக்கிறோம்னு தெரியாத அளவிற்கு பெரிய அளவில் சோதனைகள் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குது 2 வருஷமாக. அது எல்லாமே இப்போ தீர்றதுக்கான ஆரம்ப அமைப்புகள் உங்களுடைய ராசிநாதன் வலுவாக அவர் வந்து அமாவாசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் என்றாலும் கூட அவர் சுபத்தன்மையோடு வலுவாக இருக்கின்ற இந்த காலகட்டங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். என்ன உற்சாகம்? 2 வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால தீர்த்திட முடியும், இனிமே யாருடைய தயவும் நமக்கு தேவையில்லை, தொழில் நன்றாக இருக்கும், வேலை நல்லா இருக்கும், எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை, உத்வேகம் போன்றவைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. 4ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கக்கூடிய நல்ல நாளான இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தகவல் தொடர்புகள் வலிமையாக கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செல்போன் மூலமாக நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு தொடர்பு அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். அவரை கான்டாக்ட் பண்ண முடியல, இவரை கான்டாக்ட் பண்ண முடியல, அவர் அப்படி பேசுகிறார், இவர் இப்படி பேசுகிறார், அவர் புரிஞ்சுக்கிற மாதிரியாக நான் எடுத்து சொல்ல முடியல, அல்லது வேற ஒரு விஷயங்களை அவர் என்னை பற்றி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு நிலையில தலைமுறை இடைவெளின்னு எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அப்பா பிள்ளைங்க, அம்மா மகள், இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது அடுத்தவரிடம் சில விஷயங்களை புரிந்து கொள்ள மாதிரி எடுத்து சொல்ல முடியாதவர்கள், என் மனசுல இப்படி இருக்கு, நான் ஒன்றும் இதான ஆள் கிடையாது, உங்களை எந்த நேரத்திலையும் நான் காப்பாற்றுவேன், உங்களை எந்த நேரத்திலையும் கைவிட மாட்டேன் என்கின்ற மாதிரியான எண்ணங்களை அடுத்தவர்களுக்கு சொல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கும் நாளைக்கும் உங்க மனசை, உங்க நல்ல மனசை, உங்களுடைய உயரிய எண்ணத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்குதுங்க. சிலருக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகள் மேலே கொஞ்சம் பாசம் வரும். ஏதாவது அவர்களால் ஏதாவது செலவுகள் இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு காலையில் 11 மணிக்கு பிறகு மேலே ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தில் தம்பி தங்கைகளுக்காக ஏதாவது ஒரு நல்லதை செய்யக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தனலாபம் பணவரவு கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. லாபாதிபதி இன்றைக்கு 2ஆம் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சும்மா வீட்டில் உட்காந்துருந்தாலே காசு பணம் வரக்கூடிய நாள். ஆனால் அதுக்காக வீட்டிலேயே சும்மா உட்காந்துக்கிட்டு வருதான டெஸ்ட் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது 1க்கு 10ஆக திரும்ப வரக்கூடிய நாளாக வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் எதில் பிழைக்கிறீங்களோ அதில் காசு வருங்க. ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறோம், ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கிறோம், ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு விவசாயம் பண்ணுறோம், ஏதாவது ஒன்று மனிதனாக பிறந்தால் நம்முடைய வயிற்றுப்பாட்டுக்காக ஏதாவது ஒன்றை செய்து தானே பிழைக்க வேண்டியிருக்கிறது. அந்த ஏதாவது ஒன்றை செய்கிறீர்கள் இல்லையா, அந்த ஏதாவது ஒன்றில் இன்னைக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வருமானம் வர்றதோடு இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல பேரும் கிடைக்கும். குடும்பத்தில் கூட புருஷன் முன்னாடி சண்டைகள் அத்தனையும் இப்போதைக்கு ஒதுக்கி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை, இவர்தான் புருஷனா வருவார், இவர்தான் பொண்டாட்டியா வருவார் அப்படிங்கிற மாதிரியான தெளிவுகள், வரன்கள் பார்த்து விட்டு போனவர்கள் சாதகமான பதிலை சொல்லக்கூடிய அமைப்புகள் என கன்னிராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நல்லதுகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே வலுத்து அமர்ந்திருக்கிறார். பொதுவாக 10ஆம் அதிபதி ராசியில இருந்தாலே புதிய தொழில் சிந்தனைகள், வேலை மாற்றங்கள் போன்றவைகள் ஏற்படும். ஒரு இந்த அமைப்பில் அதாவது முன்னேற்றத்திற்கு தேவையான எந்த விஷயத்தை எப்போது நம்ம எப்படி செய்யலாம் என்பது மாதிரியான ஒரு யோசனைக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. தொழில இந்த மாற்றத்தை பண்ணலாமா, அந்த மாற்றத்தை பண்ணலாமா, புதுசாக ஏதாவது நடக்கலாமா, புதுசாக ஒரு கிளையை ஆரம்பிக்கலாமா, இவரை எப்படி சமாளிக்கிறது, இவரை எப்படி சமாளிக்கிறது, அல்லது காசு பணம் போட்டால் நல்லா இருக்குமா, அல்லது காசு பணம் போடுறதுக்கான வாய்ப்புகள் வசதிகள் என்ன என்பது மாதிரியாக தொழில் சிந்தனைகள், தொழிலை பற்றிய அக்கறை கொண்ட சில விஷயங்கள் இன்றைக்கு அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் உண்டு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். வேலை நிலைகளில் மற்றவர்கிட்ட பேர் வாங்குற மாதிரியாக கடந்த காலத்தில் நம்மளை குறையே சொல்லி கொண்டிருந்த மேலதிகாரி அல்லது பக்கத்து சீட்டுக்காரர் உனக்கு என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியுன்ற மாதிரி நம்மளிடம் இருக்கின்ற திறமைகளை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருந்தவர்கள் அனைவருக்குமே நல்ல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்லவைகள் வாய்ப்புகள் அமைந்து அவைகளில் பேரெடுக்கக்கூடிய சுப நாளுங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சா விரயங்கள் ஏற்படும். அதாவது சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு அப்படியே கொண்டு போக முடியாத சில சூழ்நிலைகள் இருக்கும். அப்பா அம்மானாலேயும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஏன்னா சந்திரன் இன்றைக்கு 12ல மறையார் இல்லையா? கடந்த காலத்துல அப்பாவுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவலையாக இருந்தவர்கள், வயசாகி போச்சு அப்பாவுக்கு, அப்பாவை சரியாக கவனிக்க முடியல, இந்த மாதிரி தாய் தகப்பன் விஷயத்துல ஏதாவது மனக்குறைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. அம்மா அப்பாவுடைய உடல்நிலையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய அதே நேரத்துல பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வடமேற்கு திசை நோக்கியோ வடகிழக்கு திசை நோக்கியோ ஏதாவது ஒரு பயணங்கள் ஏற்பட்டு, அதாவது சிறு குறு பயணங்கள் என்றாலும் கூட பயணத்தின் மூலமாக கடைசியில கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புகள், அதாவது முதல்ல கஷ்டப்பட்டு அப்புறம் அந்த கஷ்டம் முடியும் போது ஒரு நிலையில பரவாயில்லை, இவ்வளவு தூரம் நம்ம வந்ததுக்கு ஒரு நல்ல இது கிடைச்சது, ஒரு காசு பணம் கிடைச்சது, ஒரு அறிமுகம் கிடைச்சது என்கின்ற மாதிரியாக பயணத்தின் நிறைவில் வந்து நல்ல மனம் நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவரை ஜெயிக்கவே முடியாது, இதை ஜெயிக்கவே முடியாது, இது நமக்கு ஒத்து வராது என்கின்ற மாதிரி கைவிடப்பட்ட ஒன்று இன்றைக்கு இன்ப அதிர்ச்சியாக திடீர்னு நல்ல விதமாக மாறி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதை நம்மளால விடவே முடியாது, இந்த பழக்கத்தை விடவே முடியாது, இதை இப்படி செய்யவே முடியாது, இவர் மாறவே மாட்டார், இந்த மாதிரி பூட்டை கேசுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஒரு நிலையில வந்து அதை கைவிட்டோம். அந்த மாதிரியான அமைப்புகள் அப்படியே ஒரு மாதிரியாக நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மைகள். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து வச்சது, அந்த பணத்தை மறந்துட்டோம், ஆனால் அவர் இன்ப அதிர்ச்சியாக பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழல், வேறொருவரின் மூலமாக வேறொரு நிகழ்ச்சியின் மூலமாக சிலருக்கு மனமாற்றம் ஏற்பட்டு நம்முடைய பணம் நம்ம கைக்கே வரக்கூடிய அமைப்புகள், அல்லது எதை ஜெயிக்க முடியாதுன்னு இருந்தோமோ அதில் வெற்றிகள், சட்டப்பூர்வமான விஷயங்கள் ரொம்ப நாளாக லாங்காக இழுத்துக்கிட்டே போகுது. ஒரு கோர்ட்டு கேஸ் போட்டிருக்கிறோம், அல்லது இவர் மேலே நம்மளே அவரே வந்து நம்ம மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு, ஒரு வாடகைக்காரர், குடித்தனக்காரர், வாடகை அமைப்புகள், இந்த மாதிரியான ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு போன அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள், தீர்வுகள் ஏற்படக்கூடிய, சிலருடைய மனமாற்றம் அடையக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுவும் சந்திரனோட தொழில் என்று சொல்லப்படக்கூடிய விவசாயம் பார்க்கக்கூடியவர்கள், நெல் வியாபாரம், அரவ மில்லு, மிஷின் மாதிரியான ரைஸ் மில் மாதிரியான அமைப்புகளோடு சம்மந்தப்பட்டவங்க, ரைஸ் மில் வச்சிருக்கிறவங்க, ரைஸ் மில்ல தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள், பால் டீ போன்ற அமைப்புகளோடு, குடிக்கிற தண்ணி போன்ற அமைப்புகளோடு, சந்திரனுடைய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆற்றங்கரையோரம் தன்னுடைய தொழில் அமைப்புகளை கடற்கரையோரம் வைத்திருக்கக்கூடியவர்கள், கடல்வாழ் உயிரினங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மீன் மாதிரியான விஷயங்கள் தொடர்பு கொண்ட அத்தனை பேருக்குமே இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்ல பலன்கள்னா என்னங்க? காசு கொஞ்சம் வந்துட்டாலே ஓரளவுக்கு குடும்பத்தை காப்பாற்ற முடியுன்ற ஒரு தெம்பு வந்துடுது. இந்த மாதம் வரைக்குமே நல்ல பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானமான மனநலம் வருது இல்லையா? ஆக பணம் தானே இன்றைக்கு அந்த பிரதானம் என்கின்ற ஒரு சின்ன நோட்டு தானே நம்முடைய சந்தோஷத்தை தீர்மானிக்குது இல்லையா? அந்த மாதிரி நிலைமைகளில் பணவரவின் மூலமாக இன்றைக்கு மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய, எதிலும் ஒரு ஸ்டாண்டர்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைத்தன்மை, முன்ன மாதிரி கூடுதல் குறைச்சல், ஏற்ற இறக்கம், ஜிக்ஜாக்குன்னு சொல்லுவோம், ஜான் ஏர்னா மூலம் வளர்க்குற நிலைமைகள்லாம் இனிமே இல்லாமல் நிரந்தர தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக 6ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. ஆனால் சந்திரன் ஒளித்தன்மையோடு 9ஆம் இடத்துல இருந்தால் இப்போ கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. இப்போதைக்கு அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிறாரு. மனசு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். அதனால தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். நம்மளால ஒன்று முடியலன்னு வைங்க, டக்குன்னு உடனே சாமி ஞாபகம் தானே வந்துடுது. ஐயா என்னால் முடியல, எனக்கு என்னன்னே தெரியல, இதை எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல, நீ தான் காப்பாற்றணும் கடவுளே அப்படின்ற மாதிரி வந்துடுறோம் இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கு தெய்வ எண்ணங்கள், அவரவருடைய குலதெய்வ அமைப்புகளின் மீது ஒரு பற்றுதல்கள், புனித இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், அந்த மாதிரியான அமைப்புகள், அல்லது புனிதர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என தெய்வீக எண்ணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக, தெய்வ திருப்பணி செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் அமையும். ஒரு சிறு குறு பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு தென் மாவட்டங்களுக்கு போகிறது, அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதத்திலேயே ஒரு முறை இஷ்ட தெய்வ தரிசனம் என்கின்ற வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்புன்னு மனம் சுற்றி சுற்றி தெய்வ நிந்தனை, தெய்வ சிந்தனைகளை பற்றியே இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அவருக்கு எந்த சுப தொடர்பும் கிடைக்கல. அதற்கு மாறாக ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா பாப தொடர்பு தான் இன்றைக்கு அவருக்கு கிடைக்கிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை இணைச்ச செவ்வாய் பார்ப்பது என்பது, குருச்சுக்கர தொடர்புகள் இல்லாமல் இருப்பது என்பது ஒரு நிலையில அசுப சந்திராஷ்டமமாகவே அதை சொல்ல முடியும். ஆகவே காலையிலிருந்தே மனசு இன்னைக்கும் நாளைக்கும் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாத அளவிற்கு ஒரு மாதிரி ஆசிலேஷன் மைண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தடுமாற்றமுள்ள அமைப்புகள் இன்னைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு.
ஆக வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு முடிவையும் ஒரு 2 நாளைக்கு தள்ளி போடுங்க, முடிவே எடுக்க வேண்டாம். காசு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேங்க்குக்கு போகிறது, பேங்க்கில் பணம் எடுத்துகிட்டு வர்றது, பணம் கொண்டு போகிறதுல கொஞ்சம் 1க்கு 2 முறை விழிப்பாக இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். நீங்களே போயிட்டு நீங்களே எடுத்துகிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ உண்டு. ட்ராவல் பண்ணுறேன், நான் ராத்திரியில் ட்ராவல் பண்ணுறேன், சுட்கேஸில் நகை வச்சுருக்கிறேன், சுட்கேஸில் பணம் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தூங்குறதை விட பொருட்கள் மீது கவனம் அதிகமாக இருக்கக்கூடிய, கையில் வச்சிருக்கக்கூடிய விலை உயர்ந்த செல்போன் போன்றவைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, எதிலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும், வாக்கினில் இனிமை, பேச்சு விஷயத்தில் தடுமாறாமல் யார்ட்டையும் கோவப்பட்டுறாமல் வாக்கில் கூட கொஞ்சம் நல்லா இனிமையாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ள சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே கிட்டத்தட்ட 11 லக்னங்களுக்கு, மேஷத்திலிருந்து கும்பம் வரையிலான 11 லக்னங்களுக்கு தீமையை தருகின்ற கிரகம், அப்புறம் நன்மையை தருகின்ற கிரகம், இந்த 2 பேரையும் தெளிவாக பார்த்துட்ட நிலைமையில நிறைவாக இறுதி லக்னம்னு சொல்லப்படக்கூடிய மீன லக்னக்காரங்களுக்கு என்ன விதமான எந்த கிரகம் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும்ன்றதை இன்றைக்கு பார்த்துடலாம். பொதுவாகவே மீன லக்னக்காரர்களுக்கு, ஏன்னா குருவின் வீடு இல்லையா, குருவுக்கு எதிரான கிரகம் சுக்கிரன் சொல்லிட்டு ஜோதிடத்துல ஓரளவுக்கு தெரிந்த ஒரு குழந்தையை கூட கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடும். சுக்கிரனுக்கு குரு எதிரி, குருவுக்கு சுக்கிரன் எதிரி. அப்ப இந்த குருவோட லக்னத்துல பிறந்த மீன லக்னக்காரர்கள் எல்லோருக்குமே சுக்கிரனே சாதகமற்ற தன்மைகளை, தீமையை தரக்கூடிய கிரகமாக இருப்பார். ரெண்டாவதாக சூரியன். பொதுவாக பார்த்தீங்கன்னா 6-8 கிரகங்கள் தாங்க அந்தந்த அமைப்பில் எது வந்து அதீதமான பகை கிரகமோ அந்த கிரகம் வந்து கண்டிப்பாக சாதகமற்ற தன்மைகளை அந்த லக்னக்காரர்களுக்கு தரும். சுக்கிரதசை வராமல் இருக்கிறது மீன லக்னக்காரர்களுக்கு நல்லது. மீன லக்னக்காரர்கள் கஷ்டப்பட்ட காலங்களை, நஷ்டப்பட்ட காலங்களை, மனம் ஒரு மாதிரியான இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசா புக்தி அந்தரங்கள் சூட்சுமங்கள் போன்ற அமைப்புகள் வரும்போது தான் அந்தந்த வயதிற்கேற்றாற் போல நல்லவைகளே நடக்காத தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இதுக்கும் விதிவிலக்கு இருக்குங்க. சுக்கிரன் சந்திர அதியோகத்துல பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருந்தாலோ குருவின் பார்வையில் இருந்தாலோ தானே நல்ல ஒளி பொருந்திய சுபத்தன்மையோடு கேந்திர கோண அமைப்புகளில் 3, 6, 10, 11 இடங்கள்ல இருந்தாலோ பெரிய தொல்லைகளை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் தீமைகளை கொடுப்பதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கின்ற கிரகம் மீனலக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன். அதனை அடுத்து சூரியன். சூரியன் வந்து லக்னாதிபதி குருவுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் நண்பர். அதனால பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். இருந்தாலும் கிரகங்கள் விதிக்கப்பட்ட கடமையை செய்யக்கூடியவை. அவருக்கு விதிக்கப்பட்ட இடம் சூரியனுக்கு 6ஆம் இடம். சூரியனுக்கு 6, சுக்கிரனுக்கு 8. அப்ப அந்த 6, 8 அதிபதிகள்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிர தசையும் சூரிய தசையும் 26 வருஷம் பருவத்துல வந்துட்டா மீன லக்னக்காரங்களுக்கு முன்னேற்றம் என்பது குறைவாக இருக்கும். இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
நினைச்சது நடக்க முடியாம ஒரு நிலையில எல்லாவற்றையும் தானே செய்து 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 உழைத்து உழைத்து பணம் ஈட்டக்கூடிய அமைப்பு, அந்த உழைச்சி ஈட்டுற பணத்தை கூட சேர்த்து வைக்க முடியாத அமைப்புகளை கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்கக்கூடிய அமைப்பு சுக்கிர சூரிய தசைகள்ல மீனலக்கணக்காரர்களுக்கு ஏற்படும். புக்திகள்லையும் அது ஏற்படும். ஐயா இதெல்லாம் சரிங்க, தீமையை சொல்லிட்டீங்க, நல்லது செய்யற கிரகம் முதல்ல சொல்லுங்க. நல்லது செய்யக்கூடிய கிரகம் முதல் நிலையில செவ்வாங்க, ரெண்டாம் நிலையில குரு. இந்த செவ்வாயும் குருவும் சந்திரனும் மிகப்பெரிய அளவுல யோகமாக இருந்தா, சந்திரதசை செவ்வாய் தசை இது ரெண்டும் 17 வருஷங்க. சந்திரன் ஒளித்தன்மையோடு இருந்து சுபத்துவமாக இருந்து குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கும் பொழுதோ, செவ்வாயும் 2 9ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல உச்சமாக ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளில் குருவின் பார்வை சந்திரனுடைய மங்கள யோகத்துல அல்லது சுக்கிரனோட சேர்ந்து பிருகமங்கல யோகத்துல இந்த மாதிரி சுபர்களோடு சேர்ந்திருந்தாலோ ஒரு 17 வருஷம், சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், 17 வருஷம் இந்த தசாபுக்திகள் தூள் கிளப்பும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஓஹோன்னு ஒரு 35 வயசுல இருந்து 52 வயசு வரைக்கும் அந்த சந்திர செவ்வாய் தசை வந்துருச்சுங்க. மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ராகுவும் இவங்களுடைய வீட்டில் எங்கேயாவது இருந்தாருன்னு வைங்க, ராகு வந்து ஒரு பச்சோந்தி கிரகம்ன்றதை அடிக்கடி சொல்றேன். சுபர்களுடைய வீட்டில் சுபத்தன்மையோட ராகு இருந்தால் ராகு தசையும் கெடுக்காது. அதனை அடுத்து வரக்கூடிய குருதசை மிகப்பெரிய யோக பலன்களை. ஏன்னா அவர் 10ஆம் இடத்திற்கு அதிபதி, அவர் பரிவர்த்தனை அமைப்புகள்லையோ அல்லது ஏதேனும் ஒரு நிலைமையில நல்ல நிலைகள்லையோ இருந்தார்னா அவரும் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். ஆகவே தீமையை சாதகமற்ற தன்மையை கொடுக்கக்கூடிய முதல் நிலை கிரகம் சுக்கிரன், இரண்டாம் நிலை கிரகம் சூரியன். நன்மைகளை எப்போதுமே தரக்கூடிய 3 கிரகங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட ஒரு சூழ்நிலையில சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய 3 கிரகங்களும் மீன லக்னக்காரர்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள் என்பதே ஒரு நல்ல விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.